ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமி திருக்கோவில் நூற்றி பதினாறாவது ஆண்டு சித்திரை குருபூஜை அழைப்புதல் பற்றி பார்க்க போகிறோம். மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை அமாவாசை. அமாவாசை அன்று பக்தர்கள் அரிசி, காய்கனி பொருட்கள் காணிக்கையாக கொடுப்பாங்க. மே எட்டாம் தேதி புதன்கிழமை குருபூஜை விழா. பகல் பதினோரு மணிக்கு அன்னமலை தரிசனம் நடைபெறும். பிறகு அன்னதானம் நடைபெறும். ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் வருஷாபிஷேகம் நடைபெறும். இந்த வருடம் மே ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வருஷாபிஷேகம் நடைபெறும். மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சித்திரை அமாவாசை. சித்திரை அமாவாசை அன்று பக்தர்கள் அரிசி, காய்கனி பொருட்கள் காணிக்கையாக கொண்டு வருவாங்க. மே எட்டாம் தேதி புதன்கிழமை குருபூஜை விழா. பகல் பதினோரு மணிக்கு அன்னமலை தரிசனம் நடைபெறும். பின்பு அன்னதானம் நடைபெறும்.
சித்திரை மாதத்திலே சீர்கொண்டு வருவோம், அன்னமலை தரிசனத்தில் ஆவலோடு வருவோம். குரு பூஜை படையலுக்கு கோடி சனம் வருவோம், பல சரக்கு சமானோடு காய் கனிகள் தருவோம். ஓம் சேர்மா என்றே ஓதி ஓதி வருவோம், நம்பியவன் சந்நிதிக்கு ஓடோடி வருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை அமாவாசை குருபூஜை விழா அனைவரும் வருக. ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் அருள் பெறுக.